ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். உலகத்தில் மக்கள் தொகையில் முதலாம் இடத்தில் இன்று அளவு இருக்கும் நாடு நமது இந்தியா. எனினும் அமெரிக்காவுக்கு அடுத்து செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் அதிகம் உள்ள நாடும் இந்தியாவே. இதிலிருந்து குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் அதிகம் உள்ளனர் என்பது கண்கூடாக தெரிகின்றது. இந்த பதிவில் சென்னை முகப்பேரில் உள்ள குழந்தை பாக்கியம் எனப்படும் சந்தான பாக்கியத்தை அருளும் ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலை பற்றி பார்ப்போம். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் அறுநூற்று அறுபது வருடம் பழமை வாய்ந்தவராவார். சுமார் நூற்றி எழுபது வருடத்திற்கு முன்பு இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த திரு அருணாச்சல முதலியார் என்பவரின் கனவில் பெருமாள் எழுந்தருளி சிலாரூபம் மண்ணில் புதைந்து இருப்பதை அறிவுறுத்தினார். அதை அடுத்து அருணாச்சல முதலியார் ஒன்பதரை அடி உயரம் உடைய ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாளை கண்டெடுத்து அதே இடத்தில் ஸ்தாபித்து திருக்கோயில் எழுப்பினார். ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் எம்பெருமான் சந்தானம் எனப்படும் குழந்தை பாக்கியத்தை வேண்டுபவர்களுக்கு அருள்வதால் இப்பகுதியை முன்பு மகப்பேறு என்றும் இப்பொழுது மருவி முகப்பேறு என்றும் அழைக்கிறார்கள். கோயில் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் கம்பீரமாக காணப்படுகிறது. ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் ஒன்பதரை அடி உயரத்தில் மிக கம்பீரமாக காட்சியளிக்கிறார். இப்பெருமான் திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் போல் இருப்பதால் இவருக்கு இளைய வேங்கடமுடையான் என்ற பெயரும் உள்ளது. இங்கு ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி தாயார் அமர்ந்த கோலத்தில் மிக அழகாக புன்னகையுடன் அருள் பாலிக்கிறார். இங்கு ஆண்டாள் பிராட்டிக்கும் மற்றும் ஸ்ரீ வீரபக்த ஆஞ்சநேயருக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. மற்ற பெருமாள் ஆலயங்களில் பெரும்பாலும் இல்லாத வண்ணம் இங்கு ஸ்ரீ சர்வசித்தி கணபதி, ஸ்ரீ ஐயப்பன் மற்றும் நவக்கிரகங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த திருக்கோயிலில் சந்தான கோபால பூஜை செய்து குழந்தை பேறு அடைகின்றனர். இக்கோயிலில் சந்தான கோபால பூஜை திருவோணம், புனர்பூசம், சுவாதி, ரோகிணி மற்றும் ரேவதி நட்சத்திர தினங்களில், மேலும் பௌர்ணமி தினத்திலும் நடைபெறுகிறது. காலை ஆறு மணியில் இருந்து பன்னிரண்டு மணி வரை நடைபெறும் இப்பூஜையில் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கிருஷ்ணருக்கு தாம்பூலம், தேன் மற்றும் வெண்ணெய் நிவேதனம் செய்து பூஜிக்கின்றனர். இப்பூஜையை இரண்டு அல்லது மூன்று முறை செய்து வர சந்தான பாக்கியம் கைகூடும். சந்தான கோபாலகிருஷ்ண மந்திரம்.
தேவகீ சுத கோவிந்த வாசுதேவ ஜகத்பதே தேஹி மே தனயம் கிருஷ்ண துவாமஹம் சரணம் கதா தேவதேவ ஜகநாத கோத்திரவிருத்திகர பிரபோ தேஹி மே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம். இதை நூற்றி எட்டு முறை தினமும் பாராயணமோ அல்லது கேட்டோ வர சந்தான பாக்கியம் கைகூடும். இது மட்டுமின்றி தொழில் முடக்கம், கல்வித்தடை, மேலும் குடும்ப பிரச்சனைகள் தீர பக்தர்கள் இங்கு வழிபட்டு வந்து மேன்மை அடைகின்றனர். எனவே அனைவரும் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி சமேத ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு தன தானிய சந்தான சௌபாகியங்களை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.